இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம் ஐந்து நண்பரை கண்டுபிடி. என்ன குழந்தைகளே, கதைக்குள் போகலாமா?
நம்முடன் விளையாட புது நண்பர் ஒருவர் வரப்போகிறார். புது நண்பரா? யார் அவர்? கண்டுபிடிங்களே. நான்கு கால்கள் கொண்டவர். மாடுதானே? இல்லை, கூரான கொம்புகள் இருக்காது, பெரிய உருவம் கொண்டவர். ஓ, நான் சொல்லட்டுமா? யானை தானே? நீண்ட தும்பிக்கை இருக்காது, வேகமாக ஓடுவார். எனக்கு தெரியும், சிறுத்தை தானே? இல்லை, கருப்பு புள்ளிகள் இருக்காது, நீண்ட கால்கள் இருக்கும். வரிய குதிரையா? இல்லை, கருப்பு வெள்ளை வரிகள் இருக்காது, நீண்ட கழுத்தை கொண்டவர். ஐ, தெரிந்து விட்டது, ஒட்டகம் தானே? இல்லையே, உருண்டையான திமில் இருக்காது, உடலில் கட்டங்கள் இருக்கும். ஓ, நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம்.
ஓ, நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம்.
புது நண்பர் வந்தார். விளையாட்டு தொடங்கியது. புதிய நண்பர் யார் என்று உங்களுக்கு தெரியும் தானே? அவரின் பெயரை எழுதுங்கள். ஆம், ஒட்டகச்சிவிங்கி. குழந்தைகளே, படித்து பழகுக. கூரான கொம்புகள், நீண்ட தும்பிக்கை, கருப்பு புள்ளிகள், உருண்டையான திமில், கருப்பு வெள்ளை வரிகள். குழந்தைகளே, எழுதி பழகுக. நண்பர், திமில், தும்பிக்கை, கொம்புகள், வரிகள், கழுத்து, ஒட்டகச்சிவிங்கி. குழந்தைகளே, சரியா தவறா என்று கூறுங்கள் பார்ப்போம். நீண்ட தும்பிக்கை உடையது யானை.
சரி.
ஒட்டகச்சிவிங்கியின் முதுகில் திமில் இருக்கும்.
தவறு.
சிறுத்தையின் உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும்.
தவறு.
வரிகுதிரைக்கு கொம்புகள் இல்லை.
சரி.
மாட்டிற்கு கூரான கொம்புகள் இருக்கும்.
சரி.
பாராட்டுக்கள் குழந்தைகளே. அடுத்து வாய்மொழியாக விடை தருக. இக்கதையில் புதிய நண்பர் எவ்வாறெல்லாம் வர்ணிக்கப்படுகிறார்?
நான்கு கால்கள் கொண்டவர்.
பெரிய உருவம் கொண்டவர்.
வேகமாக ஓடுவார்.
நீண்ட கால்கள் இருக்கும்.
நீண்ட கழுத்தைக் கொண்டவர்.
உருண்டையான திமில் இருக்காது.
குழந்தைகளே, சரியாக சொன்னீர்கள். நன்றி.